வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம்.
எமது யூடியூப் சேனலை தொடர்ந்து நடத்த முடியாமல் போகும் என்று நான் நினைக்கின்றேன். காரணம், அதில் எந்த வித வருமானமும் இல்லை. ஆகையினால் எங்களுடைய உழைப்பு விரயமாகிறது. ஆகையினால் எங்களுடைய யூடியூப் சேனலை காண வேண்டும் என்றால் நீங்கள் கண்டிப்பாக மெம்பர்ஷிப் வாங்க வேண்டும். அப்படி வாங்காதவர்களுக்கு இந்த காணொளி பார்க்க இயலாதபடி நாங்கள் இதை அனுப்பியுள்ளோம். ஆகையினால் நீங்கள் எங்களது சேனலை தொடர்ந்து பார்த்து பயனடைய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் மெம்பர்ஷிப் வாங்க வேண்டும். அல்லது வாங்க தெரியாதவர்கள் எங்களுடைய வாட்ஸ்அப்பில் இணைந்து கொண்டால் அதனுடைய பயன் உங்களுக்கு இங்கே கிடைக்கும். வாட்ஸ்அப்பில் இணைந்து கொள்ள 90 95 10 65 83 இந்த எண்ணை தொடர்பு கொண்டு எங்களது வாட்ஸ்அப்பில் இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே. வியாழக்கிழமை 26/9/2024 டிரா நம்பர் 540. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு 27 ABC 787 272, AB 78 27, AC 77 22, BC 78 27, AB AC BC 72 27. இதை உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்று டபுள்ஸ் வருவதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. ஆகையினால் டபுள்ஸ் வந்தால் 77 22 என வருவதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. இதை உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். அதனையும் நீங்கள் கண்டு உங்களுக்குரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து 48 நாட்கள் முயற்சி செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் ஒரு தகவல்,
கிழமை குலுக்கல் நேரப்படி சூரிய ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றால் போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை.
ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை.
6500 சப்ஸ்கிரைபர்கள் உள்ள.
கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. விருச்சகம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் 100% பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள். அதில் 27 நட்சத்திரம், 12 ராசிகள், 9 கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.